Thiruvasagam Piditha Pathu பாடல் எண் 9. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி உலப்பு இலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன், எங்கு எழுந்தருளுவது இனியே. விளக்கம்: மாணிக்க வாசகர் சிவபெருமானை பார்த்து பசிக்கும் காலத்தில் குழந்தை அழுவதற்கு முன்னமே அதனை அறிந்து பாலை ஊட்டுகின்ற கருணை உடைய தாயை காட்டிலும் மிகவும் அன்பு கொண்டவனே என்று போற்றுகிறார். மேலும் பாவியாகிய என்னுடைய உடம்பினை உருக்கி உள்ளத்தில் ஞான ஒளியை பெருக்கி அழியாத பேரின்பமாகிய தேனை பொழிந்து போகும் இடமெல்லாம் என் உடன் திரிந்த அருட்செல்வமானவனே சிவபெருமானே, உன்னை நான் உறுதியாக பற்றினேன், நீ இனிமேல் என்னை விட்டு எங்கே எழுந்தருளி செல்வது என்று சொல்கிறார்.